இன்றைக்கு இந்த உலகத்தில் பாருங்கள், எங்கும் ஒரு பயம், மக்களுக்குள்ளே ஒரு பயம், பயப்படுகிற சூழ்நிலைகள் பெருகிக் கொண்டே இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஒன்று மாற்றி ஒன்று பயப்படுகிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் அந்த செய்தி வந்து அந்த பயம் வந்து சில நாட்கள் அதெல்லாம் கொஞ்சம் தெளிந்து வரும்போது அடுத்த பயப்படுகிற ஒரு செய்தி வருகிறது. இந்த மாதிரி தான் இப்பொழுது நாம் செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். வெளியிலே அதை காண்பிக்காவிட்டாலும் உள்ளத்துக்குள்ளே இன்னைக்கு மனிதனை அதிகமாய் ஆட்கொண்டிருப்பது இந்த பயம், இந்த சூழ்நிலைகளை குறித்த ஒரு பயம். அடுத்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா இயற்கையினாலே பலவிதமான அழிவுகள், மழை வந்துட்டாலே ஒரு பயம். ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? ஏன் நம்ம இதுக்கு முன்னாலே சின்ன பிள்ளையா நம்ம இருக்கும்போது இந்த அளவுக்கெல்லாம் இல்லையே, இப்பதானே பார்க்கிறோம் என்று சொன்னால் நாம் கடைசி காலத்துக்குள்ளே வந்துட்டோம். ஆண்டோடைய வருகை சமீபித்து விட்டது. இனி இப்படித்தான் இருக்கும், கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும், கடைசி கால ஆண்டோடைய வருகையின் காலத்துல உலகம் இப்படித்தான் சம்பவித்து கொண்டிருக்கும். ஆனா இந்த சூழ்நிலையில ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஒவ்வொரு தேசத்தில் இருக்கிற மக்களும் ஒவ்வொரு விதமான பயத்தில் பீடிக்கப்பட்டிருக்கிறதை தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அப்ப இந்த சூழ்நிலையில தலைவர்கள் சொல்லட்டும், உலக மக்கள் சொல்லட்டும், டாக்டர்கள் சொல்லட்டும், விஞ்ஞானிகள் சொல்லட்டும், உலக சுகாதார அமைப்பு சொல்லட்டும், நம்மை சிருஷ்டித்த தேவன் என்ன சொல்லுகிறார்? அதுதான் முக்கியம். சிருஷ்டித்த தேவன் சொல்லுகிற வார்த்தை தான் நிலையானது, நம்மை பலப்படுத்தக்கூடியது, நம்மை வல்லமைப்படுத்தக்கூடியது. பயப்படுகிற இந்த சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள். அல்லேலூயா. ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்ல, என் மகனே நீ பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்க அப்படிதான் செய்திகளை வருவாங்க. ஏன்னா உலகத்துல நடக்கிறத வச்சு அவங்க சொல்லுவாங்க, அவ்வளவுதான். உலகத்துல என்ன நடக்கிறதோ அதைத்தான் அவங்களால சொல்ல முடியும். இந்த ஆபத்து வருது, இந்த கொள்ள நோய் வருது, இந்த மாதிரி மரணத்தை கொண்டு வருகிறது, இதெல்லாம் பாதிக்கிறது என்று அவர்கள் அதைத்தான் சொல்ல முடியும். ஆனால் உங்களை சிருஷ்டித்த தேவனாகிய நான் சொல்லுகிறேன், பயப்படாதிருங்கள். அல்லேலூயா, பயப்படாதிருங்கள். லூக்கா முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இயேசு பிறப்பதற்கு முன்பாக யோவான் ஸ்நானகன் வழியை ஆயத்தப்படுத்துவதற்கு பிறக்க வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி அவன் வந்து பிறந்தாக வேண்டும். அதற்கு சகரியா எலிசபெத் குடும்பம் தெரிந்தெடுக்கப்படுகிறது. சகரியா ஒரு ஆசாரியன், தேவனுடைய ஊழியக்காரன். அந்த ரெண்டு பேரும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற குடும்பத்தினர். இப்ப ஆண்டவர் சகரியாவை சந்திக்க தேவ தூதனை அனுப்புகிறார். அங்கும் கர்த்தருடைய தூதன் வந்து நின்ற உடனே அந்த ஊழியக்காரர் தேவதூதனை பார்த்து சந்தோஷப்படவில்லை. அவன் சொல்லுவதை கேட்டு மகிழ்ச்சி அடையவில்லை. அவருக்குள்ள ஒரு பயம் வருகிறது. அதனால தேவதூதன் சொல்லுகிறான், நீ பயப்படாதே சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
நீ வெகு நாள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாய் அல்லவா? நீ அதிக நாட்கள் நீயும் உன் மனைவியும் ஜெபித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? நீ அந்த ஜெபத்தை மறந்துவிட்டாலும் தேவன் மறக்கவில்லை. நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற செய்தியை சொல்லுகிறார். பாருங்கள், இயேசு பிறப்பதற்கு ஆயத்த பணிகளை செய்வதற்கு தேவதூதன் இறங்கி வந்து சகரியாவே பயப்படாதே என்று சொல்லுகிறான். பெயர் சொல்லி சொல்லுகிறான், நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்பதாய். இன்றைக்கு அதே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே நீ பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஏன் நீ பயந்து கொண்டிருக்கிறாய்? பயப்படாதே என்ற வார்த்தை திரும்ப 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 நமக்கு சொல்லப்படுகிறதை வேதத்தில் நீ கவனித்து பாருங்கள். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் அதே தேவதூதன் கன்னி மரியாளை வந்து சந்திக்கிறார். வாலிப மகளாயிருந்த மரியாளை வந்து சந்திக்க தேவதூதன் வந்து நிற்கும் போது வாழ்த்துதல் சொல்லுகிறான், கிருபை பெற்றவளே நீ வாழ்க, கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார் என்று. அப்படி உள்ளத்தில் ஒரு கலக்கம், இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்கிற ஒரு கலக்கம் காணப்படுகிறது. தேவதூதன் சொல்லுகிறான், நீ பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய், மரியாளே நீ பயப்படாதே. பாருங்க, அவருடைய பெயரை சொல்லி தேவதூதன் சொல்லுகிறான், நீ பயப்படாதே. இன்றைக்கு அது பரலோகத்திலிருந்து தேவனால் கொண்டு வரப்பட்ட செய்தி. தேவதூதன் தானாக வந்து எதை பேச முடியாது. பரலோகத்தின் தேவன் எதை சொல்ல சொல்லுகிறாரோ அந்த செய்தியை கொண்டு வருவதுதான் அந்த தேவதூதனுடைய வேலை. அவன் வந்து சொல்லுகிறான், மரியாளே நீ பயப்படாதே என்பதாக. அவளுக்குள்ள அந்த சூழ்நிலைகளை குறித்த பயம், அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே ஒரு பயம், இது எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோ என்ற கலக்கம். அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மரியாளே நீ பயப்படாதே என்பதாய். ஆனால் அதே ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து, வீட்டில் இருக்கிற உங்களை பார்த்து, நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே நீ பயப்படாதே, என் மகனை நீ பயப்படாதே என்று உங்களை பார்த்து ஆண்டவர் நேரடியாக சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார் திரும்ப திரும்ப? ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, பயமானது வேதனை உள்ளது. இந்த பயம் நம்மை வேதனைப்படுத்தும், நம்ம அப்படியே சோர்ந்து போக பண்ணும். இந்த பயம் நம்முடைய படிப்பை பாதிக்கும், வேலையை பாதிக்கும், பிஸ்னஸை பாதிக்கும், ஒரு மனதை பாதிக்கும். இந்த பயம் இருந்துகிட்டே இருந்தால் எதை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்ய முடியாது, எதிலும் கவனம் செலுத்த முடியாது. அந்த பயம் உங்களை முடக்கி விடும். சாத்தானுடைய திட்டமே சபையை பயப்படுத்தணும். ஜெயில போட்டுருவோம், கரெஸ்ட் பண்ணிடுவோம், ஜெயில போட்டுருவோம், போடு, ஜெயிலில் எழுப்புதல் வரும்ல, எங்க போட்டாலும் நாங்க ஜெபிக்க தானே போறோம், ஜெயிலில் எழுப்புதல் வந்துடும்ல, கைதெல்லாம் ரட்சிக்கப்பட்டுருவாங்கல்ல, அங்க இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்கல்ல. அல்லேலூயா.
பிசாசு நம்மளை பயப்படுத்தும்படியான காரியத்தை தான் எழுப்புவான் கடைசி காலத்துல. அதனால தான் ஆண்டவர் இந்த செய்தியை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுகிறார், பயப்படாதங்க தேவ பிள்ளைகள். நீங்க பயப்படாம இருக்கணுமானா விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். ஆண்டவர் மேல உள்ள விசுவாசத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கு தான் உங்களுடைய ஜெபம், உங்களுடைய வேத வாசிப்பு, பரிசுத்தாவிகளை ஜெபிக்கிற ஜெபம், அதுல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா பயம் உள்ளத்துல வராது. வட இந்தியாவில் ஊழியத்துக்காக போயிருந்த மிஷினரி பணித்தளங்கள்ல குஜராத் இந்த பகுதியிலெல்லாம் சிங்கம் நடமாடுகிற காடுகள் இருக்கிறது. சிங்கம், லயன் நடமாடுகிற காடுகள். அந்த வழியா அவங்களை கார்ல ஜீப்பில் கூட்டு போகும்போது மிஷினரி சொன்னாங்க, அண்ணா இந்த இடத்துல ராத்திரில வர முடியாது, பகல்ல இருட்டுறதுக்கு முன்னால இதை கிராஸ் பண்ணிடணும், இது காடு, என்ன இது சிங்கம் நடமாடுகிற ஒரு காடு, அந்த ராத்திரில அலோ பண்ணவும் மாட்டாங்க. அப்போ அவர் ஒரு காரியத்தை சொன்னார். ஆதிவாசிகள், இந்த ஆதிவாசி கிறிஸ்தவர்களால புதுசா ரட்சிக்கப்பட்டு இப்பதான் வந்திருக்கிறாங்க. அவங்க சபையில வந்து ஒரு ஆதிவாசி வந்து சாட்சி சொன்னாராம். அந்த மிஷினரி சொன்னோன்னே, ரொம்ப சாதாரணமா ஒரு மிஷினரி சாட்சி சொன்னார்னு எனக்கு ஆச்சரியமாயிட்டு, என்ன சாட்சின்னு கேட்டேன். இந்த ஆதிவாசி மக்கள் மலைகளிலே வாசிக்கிறவங்க கிராமங்களில் இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு பொதுவான இடத்துல மார்க்கெட்டுக்கு ஒன்றா வருவாங்களாம். முப்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து வந்து மார்க்கெட்டில் ஜாமான்லாம் வாங்கிட்டு இருட்டுறக்குள்ளே வீட்டுக்கு திரும்பிடுவாங்க. ஒன்றா தான் போவாங்க. ஏன்னா இந்த ஆபத்தான காடு, சிங்கங்கள் நடமாடுகிற காடு, இருட்டுறக்குள்ளே அதை கடந்து போயிடணும். அதனால ஒன்றா வந்துட்டு அவங்க எல்லாம் ஜாமான் வாங்கிட்டு போவாங்களாம். அப்படி அவங்க ஒரு நாள் வந்திருக்கிறாங்க. எல்லாம் ஜாமான் வாங்கிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் சேர்ந்து எல்லாம் மூட்டையில தலையில் வச்சிருங்க போகலாமான்ட்டுன்னு. ஒருத்தர், அவர் ஒரு விசுவாசி, ரட்சிக்கப்பட்டு ஒரு விசுவாசி. அவருக்கு இன்னும் ரெண்டு மூணு ஜாமான் வாங்கணும். அவர் சொல்ல நிற்கிறாங்க, நீங்கள் போங்க நான் வந்துடுறேன், ஒரு அஞ்சே நிமிஷம் தான் டக்குன்னு இதை வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் போங்கன்னொடனே சரின்னு அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. இவர் கொஞ்சம் தாமதம் ஆயிற்று, அவங்க எல்லாம் போயிட்டாங்க. இவர் தனியாக அந்த ம பொருளெல்லாம் தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வர்றார். அந்த அந்த காட்டுக்குள்ளே தனியாக, அந்த கூட்டெல்லாம் முன்னால் ஒரு டீமாக போயிட்டாங்க. இவர் தனியாக அப்படியே வந்துக்கிட்டு இருந்தால் திடீர்னு சிங்கம் உருமுகிற சத்தம் கேட்டார். மூட்டை தலை மேலே மூட்டை வச்சிருக்காரு. திடீர்னு சிங்கம் உருமுற சத்தம் கேன்னு பார்த்தா பக்கத்தில் பத்தடி தூரத்தில் சிங்கம் அப்படி நின்று அவரை பார்க்குது. காட்டுக்குள்ளே அது மாதிரி சிங்கம் பத்தடியில் உங்களுக்கு முன்னால் இருந்தால் உங்க எப்படி இருந்திருக்கும், கைகள்லாம் எப்படி ஆயிருக்கும்? அல்லது இயேசுவே இயேசுவேன்னு சத்தம் போட்டு சத்தத்திலே சிங்கம் உங்களை குழந்தைகளை பிடிச்சிருக்கும் இல்லை? எப்படி ஒரு பயப்படுத்துகிற காரியம் உண்மையாக நடந்தது இது. அது வந்து சிங்கம் அப்படியே ஒரு பார்த்து நிற்கிது. இவர் பார்த்தா பயப்படவும் இல்லை, பதஷ்டப்படவும் இல்லை. விசுவாசி பதறான், பயப்படவும் இல்லை, பதஷ்டப்படவும் இல்லை. தலையில மூட்டை, அதே இடத்துல அப்படியே முழங்கால் போட்டாராம். முழங்கால் போட்டு, இயேசுவே பாருங்க, நீங்க உண்டாக்கின சிங்கம் என் வழியில உட்காந்துருக்கு, கொஞ்சம் அதை அப்படி போக சொல்லுங்க, நான் போகணும் இல்லை.
அதான் விசுவாசங்க, சிம்பிள் ஃபெய்த். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறோம். புதுசா ரட்சிக்கப்பட்டு வந்தவங்க தான் இயேசுவின் மேல சிம்பிள் ஃபெய்த். அவர் ஆதிவாசிங்க, அவர் சிம்பிளா சொல்றாரு, ஆண்டவரே நீங்க உண்டாக்கின சிங்கம் என் வழியில மறிச்சுக்கிட்டு நிக்குது, கொஞ்சம் அதை எளிமை அந்த பக்கம் போக சொல்லுங்க, நான் என் ஊருக்கு போகணும் இல்லை அப்படின்னாராம். இந்த ஜபத்தை கேட்ட உடனே ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பார் அங்கிருந்து, சிங்கமே வழி கொடு ஆளுக்கு. அது அப்படியே பார்த்துட்டு எலும்பி காட்டுக்குள்ள தன்னால போகுது. அவர் பாட்டில் வந்துட்டாரு, ஒண்ணுமே ஆகலை. ஞாயிற்றுக்கிழமை சாட்சி சொல்ற நேரத்தில் எழும்பி சாட்சி சொல்றாராம், அமைதியா நின்று இப்படி வந்தேன், சிங்கம் எனக்கு முன்னால இருந்தது, இப்படி ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன், உடனே அது எழும்பி போயிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சாட்சி சொன்னாராம். நம்மளா இருந்தா உடனே இப்போ இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகணும்னு பரப்பி அதை ஒன்றுக்கு பத்தா திருச்சி பேசி, சிங்கம் அப்படி வந்துச்சா இப்படி வந்துச்சா, நான் அப்படி ஜெபிச்சேனா இப்படி ஜெபிச்சேன்னா அதை போச்சான்னு அதை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸே பண்ணிடுவான்ல. அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்றாரு, வந்து இது மாதிரி போயிட்டுங்க. விசுவாசம். ஆண்டவர் இந்த சிம்பிள் ஃபெய்த்தை தான் எதிர்பார்க்கிறார். ஏன் நம்ம சுத்தி என்ன நடந்தான்னு அவருக்கு தெரியாம எதுவும் என்னை தொட முடியாது. அல்லேலூயா. இவ்வளவுதான் உன் வயசு, இனிமே ஓட்ட முடியுதுன்னா நோ எந்த நோயும் தாக்க தேவையில்லை, டக்குன்னு கூட உயிர் போயிடும். இல்லை உனக்கு இன்னும் பத்து வருஷம் இருக்கு, நீ என் ஊழியத்தை நிறைவேற்றணும், என் திட்டம் நிறைவேற வர இன்னும் காலம் இருக்குதுன்னா ஒண்ணுமே ஆகாது. அல்லேலூயா. எல்லாம் அவர் கைக்குள்ள இருக்கிறது. அவர் தான் நம்மை நடத்துகிறவர். அவர் நம்முடைய ஜீவனுடைய கைக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. சிம்பிள் ஃபெய்த், அவ்வளவுதான் விசுவாசம். அதுதான் ஆண்டவர் சொல்றார், எதுக்கு பயப்படுற? விசுவாசம் உள்ளவனாரு, விசுவாசம் உள்ளவளாயிரு. இதெல்லாம் என்ன ஒண்ணு பண்ணாதுன்னு விசுவாசி. இந்த பயம் நமக்குள்ளே. ஒரு சமயம் ஒரு தகப்பனார் ஒரு வாலிப மகன் வாலிப மகள் காலேஜில் படிக்கிற பிள்ளைகளை கூட்டிட்டு என்னை பார்க்க வந்தார். அவர் ரூமுகளை நுழைஞ்ச உடனே அழுறார், சின்ன பிள்ளை மாதிரி. ஐயா உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு. என்ன காரியம் அப்படின்னு கேட்டா, அந்த மகனும் மகளும் காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க, பையன் அப்படியே தகப்பனை பரிதாபமாக பார்க்குறாங்க. அவர் அழுகிறார் சின்ன பிள்ளை மாதிரி. என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, ஐயா எனக்கு மனைவி கிடையாது, என் பிள்ளைகளுக்கு நான் தான் தாயும் தகப்பனுமா இருந்து கவனிச்சுக்கிட்டு வர்றேன். காலேஜில் படிக்கிறாங்க ஐயா. எனக்கு ஒரு வியாதி, டாக்டர்ஸ்கிட்ட போனவர் சொல்லிட்டாங்க, இந்த வியாதி சுகமாக்க முடியாது, சாகும் வரைக்கும் ஒரு மருந்து, அதை நீங்கள் கண்டினியூவாக எடுக்கணும், அதனால் அந்த மாத்திரையை நிறுத்தக்கூடாது, கொடுக்கிற மருந்தை சுகமாக்க முடியாது, என்ன வேணாலும் சம்பவிக்கலாம் அப்படின்னு அவங்க உண்மை நிலைமை சொல்லிட்டாங்க அவர்கிட்ட. என்ன அவர் ஜாக்கிரதையாக இருக்கணும்லான்னு. அது அவருக்குள்ள ஒரு பயத்தை கொடுத்துட்டு, பயம் அவருக்குள்ள ஒரு மரண பயம். ஏன் அவருக்கு மரண பயம்? பிள்ளைங்க அனாதை ஆயிடுவாங்களே அப்படின்னு பிள்ளைகளை நினைச்சு அழுகிறார். அந்த ரெண்டு பிள்ளைகளும் அப்படியே ஒரு தகப்பனை பார்க்குறாங்க, அப்பா இப்படி கண்ணீர் வடிக்கிறாங்களேன்னு சொல்லி. நான் அவர் பார்த்து சொன்ன, ஐயா டாக்டர்ஸ் தானே சொன்னாங்க இது சுகமாக்க முடியாதுன்னு. இயேசு சொன்னாரா? ஐயோ தம்பி, இது பெரிய வியாதி, இதுக்கு இந்த மருந்தை கண்டுபிடிக்கல, மருத்துவ உலகமே இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, நான் என்ன செய்ய முடியும், அதனால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு இயேசு சொன்னாரா? அப்படி யோசித்தார். இயேசு முடியாதுன்னு சொன்னாரா ஐயா? நீங்க சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த வியாதியை சுகமாக்க முடியாதுன்னு இயேசு சொன்னாரா? இல்ல. பிறகு எதுக்கு பயப்படுறீங்க? அவர் பெரியவர், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று அவர் கேட்டிருக்கிறார். அவரால் குணமாக்க முடியாத வியாதின்னு ஒண்ணு இருக்கா? ஏதாவது சொல்லுங்க பாப்பா, இந்த வியாதி இயேசுவால குணமாக்க முடியாது அப்படின்னு ஏதாவது லிஸ்ட் இருக்குதா? சில டயபெட்டிக் சுகமே ஆகாது, அது சாகு வரைக்கும் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, சுகமே ஆகாதுன்னு. இயேசு சரித்திரத்தை மாற்றுகிற தேவன். பதினஞ்சு வருஷம் சுகர்ல டயபெட்டிக்கில் இருந்தவங்க இப்போ பத்து வருஷமா சுகரே இல்லை, அஞ்சு வருஷமா சுகரே இல்லை. அப்படி எத்தனை சாட்சி உங்க முன்னால நான் நிறுத்தணும். அவங்க சந்தோஷமா சொல்றாங்க, இயேசு என்னை முற்றிலுமாய் குணமாக்கி விட்டார். அவங்க நடைமுறையை சொல்லுவாங்க, உண்மை நிலைமை சொல்லுவாங்க. நான் இயேசு இயற்கைக்கு மேற்பட்ட காரியம் செய்கிறவர், அதுதான் அற்புதம். இயற்கைக்கு மேற்பட்ட காரியம்தான் அற்புதம். அதனால தான் இந்த உலகத்தில் அவதரித்த இயேசுக்கு ஒரு பெயர் அதிசயம். அவர் நாமம் அதிசயமானவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். இது குணமே ஆக்க முடியாது, அவர் குணமாக்குவார். இந்த வாலிபன் பிழைக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை, இருதயம் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகிவிட்டது. என் பதினாலு வயதுல மருத்துவம் சொன்னது, ஸ்பெஷலிஸ்ட் சொன்னாங்க, இந்த தம்பி மரித்து விடுவான், சில நாட்கள் தான், வீட்டில் வச்சு கவனித்துக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் அவர்கள் சொல்லி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஜீவனோடு இருக்கிறேன். எப்படி இந்த காரியம் நடந்தது? இயேசு அவர் அற்புதங்களின் தேவன், இயற்கைக்கு மேற்பட்ட காரியத்தை செய்கிற தேவன். உன்னுடைய விசுவாசம் எங்கே? ஆண்டவர் கேட்கிறார். விசுவாசத்துல ஸ்திரமாயிருங்க. விசுவாசம் பலன் அடையணுமானா இரவும் பகலும் வேத வசனம், கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க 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 தான் உங்களுக்குள்ள விசுவாசம் பெருகும். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, ஆவியில நிரம்பி ஜெபிக்க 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 உங்களுக்குள்ள விசுவாசம் பெருகும். விசுவாசத்துல ஸ்திரமா இருங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், பயப்படாதங்க. எதுக்கு பயப்படுறீங்க? நான் இருக்கிறேன்னு சொல்லி.
எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் பயப்படுகிற காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் பயப்படுகிற சூழ்நிலையை அவர் தலைகீழாய் மாற்றப் போகிறார். உங்களுடைய வீட்டின் காரியம், உங்களுடைய பிசினஸ் காரியம், உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல, உங்களுடைய பிள்ளைகள் காரியத்துல, ஏதோ ஒரு காரியம், பயத்தை கொண்டு வருகிற காரியம் உங்கள் வாழ்க்கையிலே குறுக்கிட்டு இருக்கிறது. அதை நினைச்சா ஒரு பயம் வருது, அதனால இரவெல்லாம் தூங்க முடியல, என்னாகுமோ என்கிற கலக்கம் வருகிறது.
ஆண்டவர் இன்றைக்கு அந்த காரியத்துல ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் பயப்படுகிறபடி ஒன்றும் சம்பவிக்க போவதில்லை. ஆண்டவர் நன்மையாய் மாற்றி கொடுக்க போகிறார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கும்படி உங்களுடைய வலது கரத்தை அப்படியே உயர்த்தி கொள்ளுங்க. உங்களோடு இணைந்து இப்போ நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, நீ பயப்படாதே என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களை பயத்திலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க விரும்புகிறீர். அந்த அன்பை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தகப்பனே, இந்த பயத்திலிருந்து விடுதலை வேண்டும், இந்த பயத்தின் காரியம் நீங்க வேண்டும் என்று யார் யார் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் பயத்தின் ஆவிகள் விலகி போவதாக. இயேசுவின் நாமத்தில் பயப்படுகிற சூழ்நிலைகள் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினால் பயங்கள் நீங்கி நன்மையான காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. எந்த காரியத்தை எண்ணி பயப்படுகிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்கப்பா, காரியத்தை மாற்றி கொடுங்கப்பா. இந்த பிள்ளைகள் மகிழ்ந்து கர்த்தரை துதித்து மகிழும்படிக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. நீங்க தொட்டதற்காக, அற்புதம் செய்ததற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய தேவைகளை சந்தியும், நல்ல சுக பலனை கொடுத்து ஆசீர்வதியும், பிள்ளைகளை படிப்பில் ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவள் எதிர்பார்க்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் தொடுகிறதற்காக, அற்புதங்களை செய்கிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றும் உம்முடைய பிரசன்ன பிள்ளைகளோடு நிலைத்திருந்து தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.